அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு குரு உச்சம், சுக்கிரன் சூரியன் நீச்சம் என பல கிரக பெயர்ச்சியால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அக்டோபர் மாதம் எப்படி அமைய போகிறது? அக்டோபர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன? குறிப்பாக அக்டோபர் மாதத்தில் கிரக பெயர்ச்சியின் காரணமாக சந்திக்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன? திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாகவே இந்த வேளையில் குரு உச்சம் பெறும் தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. லாபத்தில் ராகு, யோகத்தில் சூரியன் என பல கிரகநிலைகள் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் இந்த வேளையில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் பலனை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் இந்த வேளையில் உண்டு. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் வலம் வருகிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் வலம் வரக்கூடிய செவ்வாயின் அமைப்பு உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்துகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் இருப்பதால் இந்த தருணத்தில் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். அவர் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். இந்த மாதத்தின் இறுதியில் அவர் ஆட்சி பலமும் பெறப்போகிறார். எனவே ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு மிக சிறப்பான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது குரு மங்கள யோகத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல காரியங்களையும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சிறு முயற்சி கூட நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக முழு சுபகிரகமான குரு பகவான் சுகஸ்தானமாகிய நான்கில் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு உச்சம் பெறும் தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கும் ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ராசியின் அதிபதியான குரு பகவான் ராசியின் அதிபதிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் உச்சம் பெற்று சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயையும் வலுவாக பார்க்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் குரு மங்கள யோகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குருவின் சுகஸ்தானம் என்பது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிப்பதோடு அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல காரிய வெற்றிகளை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தை குரு பகவான் வலுவாக சப்தம பார்வையால் பார்க்கிறார். எனவே தொழில் ஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் ரீதியான அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது விரயத்தையும் பார்ப்பதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். சனி வக்ரம் பெற்று மிக வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராசியின் நீட்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறாருங்க. கொடுப்பதில் ராகுவை போல் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ராகு லாபத்தில் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிறைந்த லாபமும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலுவாக பார்க்கிறார். மோட்சக்காரகரான கேது அங்கு அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்தும் உறுதியாக நீங்கக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் ஐந்திலிருந்து ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். அங்கு நீச்சம் பெறுகிறாருங்க. பொதுவாக சுக்கிரன் நீச்சம் பெறுவது தேவையற்ற வீண் விரய செலவுகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது அவை சுப விரயங்களாக அமையாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவேதான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடமாகிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறாருங்க. எனவே அவர் நீச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக அரசியல், கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பாராத வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. அவை நன்மை நிறைந்தவையாகவும் அமையலாம், சற்று தடுமாற்றம் நிறைந்தவையாகவும் அமையலாம். எனவே கவனத்துடன் இருப்பது அபரிவிதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் முற்பகுதியில் வலம் வருகிறார். பிற்பகுதியில் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழில் அமர்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாயுடனும் இணைகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். செவ்வாயினுடன் இணைந்து ஜென்மராசியை பார்ப்பதால் பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் உண்டு. புதன் ஏழு மற்றும் எட்டு ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். அஷ்டமத்தில் இருக்கும் போது சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.